வேதாரண்யம் பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதால் கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை, புஷ்பவனம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலச்சந்தரிடம் கேட்கலாம். பாலச்சந்தர், அங்கு மீனவர்கள் தரப்பில் என்ன சொல்லப்படுது? இது தொடர்பான முழு விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. வேதாரண்யத்தில் கடலில் பலத்த காற்று வீசுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லாமல் ஓய்வெடுத்து வருகின்றனர். தமிழக கடலோர பகுதிகளில் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் கடலில் பலத்த காற்று வீசி வருவதாலும் கடலின் உள்பகுதி சீற்றமாக காணப்படுவதாலும் கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை, புஷ்பவனம், வெள்ளப்பள்ளம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் உள்ளனர். இதனால் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் சுமார் ஐந்து டன் முதல் பத்து டன் வரை மீன்பிடித்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைத்து பரபரப்பாக காணப்படும் கோடியக்கரை கடல் பகுதி தற்போது மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாததால் வெறிச்சோடி காணப்படுகிறது. மீனவர்கள் கடந்த சில நாட்களாகவே மீன் வரத்து குறைவாக இருந்த நிலையில் அடியோடு கடலுக்கு செல்லாததால் அவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது.
வேதாரண்யம் பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பாலச்சந்தர்.